வணக்கம் நண்பர்களே, நம்ம லாஸ்ட் வீடியோவில் Group 4 new syllabus பொது தமிழுக்கான டாபிக் பிரித்து எழுதுக பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ்ச் சொற்களை இணைத்தல். பேச்சு வழக்கு சொல், தமிழ்ச்சொல். கிணறில் கிணற்றில், சுவற்றில் சுவரில், வயிர் வயிறு, சிலவு செலவு, வவுத்து வலி வயிற்று வலி, நேத்து நேற்று, வேர்வை வியர்வை, ஆத்தங்கரை ஆற்றங்கரை, வெத்தலை வெற்றிலை, நாற்காலி நாற்காலி, வெண்கலம் வெண்கலம், வேணும் வேண்டும், கண் முழித்து அப்படின்னா கண் விழித்து, கோர்த்து கோத்து, நாட்கள் நாள்கள், மனதில் மனத்தில், பதட்டம் பதற்றம், அருகாமையில் அருகில், அடமழை அடைமழை, அரிவாமனை அரிவாள் மனை, அவரக்காய் அவரைக்காய், தவக்களை தவளை, தாவாரம் தாழ்வாரம், எண்ண எண்ணெய், ஒட்டரை ஒட்டடை, கவுறு கயிறு, பச்சை தண்ணி தண்ணீர், நஞ்சை நன்செய், புஞ்சை புன்செய். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஓல்டு புக்கில் 6 to 10th இருக்கக்கூடியதெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா நோட்ஸ் பார்க்கலாம். அடமழை அடைமழை, அடமானம் அடைமானம், அஞ்சு ஐந்து, அண்ணா கயிறு அரைநான் கயிறு, அதுகள் அவை, அமக்கலம் அப்படின்னா அமர்க்களம், அருகாமையில் அருகில், அருவாமனை அரிவாள் மனை, அவங்க அப்படின்னா அவர்கள், அவரக்காய் அவரைக்காய், ஆட்சி ஆட்சி, ஆத்தங்கரை ஆற்றங்கரை, ஆத்துக்காரி அப்படின்னா அகத்துக்காரி, ஆணை அப்படின்னா ஏனை, இங்கிட்டு இங்கு, இடது கை இடக்கை, இத்தினை இத்தனை, இத்துப்போதல் அப்படின்னா இற்றுப்போதல், இரும்பல் இருமல், இளமை அப்படின்னா இளமை, உசிர் அப்படின்னா உயிர், உடைமை உடைமை, உந்தன் உன்றன், ஊரணி ஊருணி, எகனை எதுகை, எண்ணெய் எண்ணெய், 80 80, ஏத்தம் ஏற்றம், ஒசத்தி உயர்த்தி, ஒத்தடம் ஒற்றடம், ஒம்பது ஒன்பது, ஒருவள் ஒருத்தி, கடக்கால் கடைக்கால், கடப்பாரை கடப்பாரை, கட்டிடம் கட்டடம், கண்ணாலம் கல்யாணம், கத்திரிக்காய் கத்தரிக்காய், கம்பிளி கம்பளி, கயறு கயிறு, கருவேற்பிலை கறிவேப்பிலை, கவுனி கவனி. காக்கா அப்படின்னா காக்கை, காற்று அப்படின்னா காற்று, கிரணம் கிரகணம், குடக்கூலி குடிக்கூலி, குடுத்து கொடுத்து, கெடிகாரம் கடிகாரம், கொடம் குடம், கோடாலி கோடாரி, கோர்வை கோவை, சமையல் சமையல், சாம்பிராணி சாம்பிராணி, சிகப்பு சிவப்பு. சிலது சில, சிலவு செலவு, சீயக்காய் சிகைக்காய், சுவற்றில் சுவரில், தடுமாட்டம் தடுமாற்றம், தலகாணி தலையணை, தாப்பால் தாழ்பால், தாவாரம் தாழ்வாரம், துடப்பம் துடைப்பம், துவக்கப்பள்ளி தொடக்கப்பள்ளி, துவக்கம் தொடக்கம், துளிர் தளிர், தொடப்பம் துடைப்பம். தொந்திரவு தொந்தரவு, தேநீர் தேநீர், நஞ்சை நன்செய், நாகரீகம் நாகரிகம், நாத்து நாற்று, நேத்து நேற்று, நோன்பு நோன்பு, பண்டசாலை பண்டகசாலை, பதட்டம் பதற்றம், பயிறு பயறு, பாவக்காய் பாகற்காய், புஞ்சை புன்செய், புட்டு பிட்டு, புண்ணாக்கு பிண்ணாக்கு, மணத்தக்காளி மணித்தக்காளி. பேரன் பெயரன், பொண்ணு பெண், முயற்சித்தான் முயன்றான், முழித்தான் விழித்தான், முழுங்கு விழுங்கு, முந்நூறு முந்நூறு, மெனக்கெட்டு வினைக்கெட்டு, மோர்ந்து மோந்து, ரொம்ப நிரம்ப, வயறு வயிறு, வலது பக்கம் வலப்பக்கம், வெண்கலம் வெண்கலம், வெட்டி பேச்சு வெற்று பேச்சு, வெண்ண வெண்ணெய், வெய்யல் வெயில், வேணும் வேண்டும், வேண்டாம் வேண்டா, வேர்வை வியர்வை, வைத்தல் வைக்கல் வைக்கோல். ஓகே நண்பர்களே, இவ்வளோ தான் பேச்சு வழக்கு சொற்களுக்கான தமிழ் சொற்கள். இதோட இது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வேற ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.